கை தட்டுங்கள். வெல்ல போவது
வெல்வது யார்?
காலைக்கா?
இல்லை இளைஞர்களுக்காக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள்
இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர் பெருமை சேர்க்கிறதா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் பழையூர் மாவீரன் தங்கப்பாண்டி முனியசாமி நினைவாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளதா?
சீட்டி அடியுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீரர் வெல்வது யார்?
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா? நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீரர், இன்றைய வீரர்.
அறிவு மிக்க வீரர்களா? நாளைய வரலாறு.
சீட்டி அடியுங்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா?
மதுரை மாவட்டம் அடங்கூர் மாவீரர் நாரிமுத்து சார்பாக 501,
மதுரை மாவட்டம் பனையூர் கலை மாமணி டாக்டர் பி ராஜா சார்பாக 501,
மேலக்குடி கோட்டைக்காரன் நண்பர்கள் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் பனையூர் மாவீரன் தங்கப்பாண்டி முனியசாமி சார்பாக 501 காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீரர் வெல்வது யார்?
அறிவு மிக்க வீரர்களா? நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலையா, காலையா, இன்றைய வீரர் வெல்வது யார்?
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா? நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள். விஜய் டிவியிலே கலக்கப் போவது யாரு? இந்த புதுப்பட்டியிலே வெல்லப் போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். விஜய் டிவியிலே கலக்கப் போவது யாரு? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை GR Karthikeyan துணையோடு கே புதூர் சரவணன் சார்பாக பழையூர் பூசாரி மேயர் முத்து சார்பாக சமூகத்தார் மாரிமுத்து அவர்களது தமிழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை
எப்படியும் பிடித்து பரிசுகளை வென்றே வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் நடந்திருந்து 5 மணி தொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறையோடு வளைந்த வட்டத்திலே வடிக்கை பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை.
மதுரை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் மலையை விட்டு மறையாத GR Karthik Kannan துணையோடு கே புது சரவணன் சார்பாக பனையூர் பூசாரி மேயர் முத்து சார்பாக சாமநத்தம் மாரி முத்து அவர்களது தமிழ் காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றனர்.
கண்ணியும் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையும் கொம்புகள் கண்ணியும் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு துணி கட்டி அணைக்க இது ஒன்றும் புதியல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
பிள்ளையார் பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு ஒற்றை காலையா, கட்டுடல் வேண்டியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா, கருமையில நாயகனா, ஐயா வந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மதுரை மாவட்ட தலைவர் VMH Mahalingam சார்பாக 501 காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, இது அறிவுகளா, கை தட்டுங்களா, வெல்வதையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தம் என துடிக்கின்ற 9 நண்பர்களா, சத்தமா இல்லை முத்தமாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
தலைவலி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொன்னவன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க மதுரை மாவட்டம் யா புதுப்பட்டி மண்ணுதா எங்க ஊரு,
எழுச்சி தமிழர் அருளால் ஆடுதுமாறு திருத்தேரு,
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, இல்லை திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், தட்டுங்கள், வெல்வது யார், உள்ள போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, இன்றைய வீரர் நாளைய வரலாறு, வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த
கட்டுடல் வேண்டியா, ஐயன் வளர்த்த காளையா, வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து
வட்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடு. சத்தமில்லா ஆட்டம் வீடு விளைந்து ஏங்க வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று. ஆட்டங்கள் புரிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றார். தமிழன் மார்பெட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
புதுப்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றதா,
சிறு சிரிக்கின்ற காலையா,
துடி துடிக்கின்ற நண்பர்களா,
கொம்பால் விரட்டுகின்ற காலையா,
கொம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொழுப்பு புகழேறி வந்த ஒற்றை காளையா,
கால் மாறி அழைக்கும் வேங்கை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கை சேர்க்கும் வீரனின் வெறித்தனமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ, மஞ்சு விரட்டா, அஞ்சு விரட்டா, நெஞ்சுக்குள் மனமணக்குது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
எங்களுடைய அரசியல் வழிகாட்டி மதுரை மண்ணின் மைந்தன் எங்களுடைய அன்பு அண்ணன் மோ எல்லாரும் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் வெல்வது யார்? வெல்ல போவது யார்?
பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்றார் மதுரை கிழக்கு மாவட்ட மதுரை மாநில அமைப்பு செயலாளர் மு. எல்லாளன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
இன்னும் சற்று நேரத்தில் எழுச்சி தமிழர் விழா மேடைக்கு வருகிற உள்ளார். ஆங்காங்கே இருக்கக்கூடிய விழா மேடைக்கு வந்துள்ளார் எங்களுடைய குடும்பத் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர்.
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணை விட்டு மறைந்தாலும் மனிதனை விட்டு மறையாத அருமை சகோதரர் GR Karthikeyan துணையோடு ஜல்லிக்கட்டு நாயகன் கே புது சரவணன் சார்பாக பழைய பூசாரி மேயர் முத்து அவரது காலை மிக துடிப்புடன் கொண்டிருக்கின்றனர். சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு வீரர்களுக்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இன்றைய வீரர் வெல்வது யார்? மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க.
சுற்றில் சிவகங்கை மாவட்டம்
ஆகஸ்ட் 17 தமிழர் எழுச்சி
பாகை வாய்ப்பட்டை நாடு கண்டறிந்த சங்கம் நெருக்கப்பட்டு வடமாடு போல மகேந்திர வீரமணிகளுக்கு கொண்டாடப்பட்டு பேராசிரியர்கள் அவர்களுதான் கண்டாங்கிப்பட்டி கருப்பு அவர்களுக்கும் விழாக்குழு சார்பாக கொண்டாட ஏற்று போராடப்படுகின்றன.
மேலும் வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற கருவாக்கை அன்பு தம்பி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி கூடாரம் சூட்டப்படுகின்றார்கள். தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் எம் பன்னீர்செல்வம் சார்பாக சக்கந்தி முனியாண்டி துணையோடு MMP Gunabalan அவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுமை குரூப் சார்பாக மதுரை மாவட்டம் ஐயனார் ஊர்காவலர் துணையோடு குருவித்துறை சந்தியர் பவி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற கருவாக்கை உரிமையாளர் அன்பு தம்பிக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி கூடாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
எங்களை அழைத்து இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி 4 ஆண்டு காலமாக எங்களை அழைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிறப்பு கனி அவர்களுக்கு எங்களுடைய வீரத்தமிழர் வடமாடு பேரவையின் சார்பாகவும் வர்ணனையாளர்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து நல்குலங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை மாடுக்காரங்க ஏற்றுங்க இருக்க இருக்க சுருங்கி போறது என்னன்னு தெரியல.
உத்தாய்த்துக் கொள்கின்றோம். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா என்ற வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா உந்த
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்க்க.
வீரர்களுக்கு சிறப்பு பரிசாக கொடிக்குளம் பாபு சார்பாக 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
வீட்டுல போய் அட்டாச்சி சோறு ஓடாதுன்னு நினைக்கிறேன். சீட்டி அடியுங்கள்,
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க யா புதுப்பட்டி மண்ணுதா எங்க ஊரு, ஐயன் எழுச்சி தமிழர் அருளால் ஆடுகிறாரு திருத்தேரு,
யாருக்கு அதை கண்டு அசந்துமே நிற்கிறார் பக்கத்து ஊரு.
நடந்து
அருமையான
பைத்தன் நினைவு வெற்றி பெற்றார்.
சார்பாக.